கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் பிள்ளைகளும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைபடாது என்ற வசனத்தின்படி ஆண்டவர் உங்களுக்கும் ஒரு நன்மை குறைபடாதபடி அவர் நடத்துவாராக. இந்த நாளிலே நமது தியானத்திற்கு ஆதாரமாக யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை பாருங்கள். முகாந்தரமில்லாமல் என்னை பகைத்தார்கள் என்று அவர்களுடைய வேதத்தில் எழுதியிருக்கிற வாக்கியம் நிறைவேறும்படிக்கு இப்படி ஆயிற்று. நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்து சொல்லுகிற அந்த வசனத்தில் அவர் சொல்றாரு, என்னை காரணமில்லாமல் பகைத்தார்கள், முகாந்திரமே இல்லை, என்ன பகைக்கிறாங்க. அப்போ பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனை பின்பற்றுகிற தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்மளை கவனித்து பாருங்க. இந்த உலக மனிதர்கள் காரணமே இல்லாமல் பகைப்பாங்க. காரணமே இருக்காது, உங்களை பகைப்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு கவனிங்களேன். நேற்றுக்கு ஒரு ரீல்ஸ் பார்க்குறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு ரீல்ஸ் என்னென்னா, அங்கே ஒரு போதகர் சொல்கிறாரு, நாங்கள் சர்ச் வச்சுருக்கிறோம், எங்கள் சர்ச்சுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய பாறை இருக்குது. அந்த பாறைக்கு மேலே நாங்கள் இங்கே ஒரு தேவாலயம் இருக்குங்கிறதுக்கு அடையாளமாக கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிலுவை, மர சிலுவையை நாங்கள் நட்டி வச்சுருந்தோம். ஸோ அந்த பாறை வந்து வழுக்கையான ஒரு பாறை, அதில் ஒரு சிலுவையை நட்டி வச்சுருக்கிறோம். இப்போ போன ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா, மிஞ்சி போனால் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி தான், ரொம்ப நாள் இல்லை, இருபது நாளைக்கு முன்னாடி சில சமூக விரோதிகள் என்ன பண்ணுறாங்க, அந்த சிலுவையை புடைச்சி எடுத்துட்டு அந்த இடத்துல அவங்க ஒரு பீடத்தை கட்டி அவர்களுடைய சிலை வழிபாட்டுக்கு உண்டான காரியத்தை வைக்கிறாங்க. இப்போ கவனிச்சு பாருங்க, கிறிஸ்தவர்களாகிய நாம எங்கேயாவது போய் கோயிலை உடைக்குமா? பாத யாத்திரைக்கு போகிற யாரையாவது நம்ம அடிக்கமா? இல்லை மற்ற தெய்வ வழிபாட்டில் இருக்கிறவங்க ராத்திரி பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் மைக்கை போட்டு கூப்பாடு போடுறாங்க, பக்கத்து வீட்டில் யாரும் தூங்க முடியாது, நம்ம போய் அவங்கள சவுண்டு குறைங்கன்னு சொல்கிறோமா? நம்ம தேவனுடைய பிள்ளைகள் நமது பக்தியில் நம்ம கர்த்தரை பின்பற்றி வளர்ந்து வருகிறோம். ஆனால் மற்றவர்கள் அப்படி இல்லை. நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒருக்க ஒரு கன்வென்ஷன் நடத்தினா மைக் சவுண்ட் அதிகமாக வருது குறைம்பா. ஐயா, பக்கத்து வீட்டில் ஒருத்தன் ஸ்பீக்கரில் பாட்டு போட்டு சினிமா போட்டு போட்டு பத்து வீட்டு கேட்குற மாதிரி வச்சாலே நம்ம போய் என்ன பண்ண முடியாது, ஒன்றும் சொல்ல முடியாது. கேட்டால் என் வீடு நான் வைப்பேன் உனக்கு என்னம்பா.
ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் பாருங்க, ஒரு கன்வென்ஷன் மீட்டிங் நடத்த முடியாது, ஒரு சர்ச்சு கட்ட முடியாது. நான் இருக்கிற நாசரேத்து பட்டணத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அவங்க சர்ச்சுக்குன்னு ஒரு இடம் வாங்கியிருக்காங்க. அந்த இடத்துல சர்ச்சு கட்டுறதுக்கு அவங்க அஸ்திபாரம் போட்டு எழுப்புறாங்க. ஒருத்தன் ஸ்டே வாங்குறான், இங்கே சர்ச்சு புதுசாக கட்டுறாங்க, கட்டக்கூடாதுன்னு ஸ்டே வாங்குறான். இப்போ யோசித்து பாருங்க, தேவ பிள்ளைகளையும் தேவனையும் மட்டுமே இந்த உலகமானது, இந்த உலகத்தின் பிள்ளைகள் காரணமே இல்லாமல் பகைக்கிறார்கள், பகைப்பார்கள். அதான் சத்தியம். இப்போ தேவனுடைய பிள்ளைகளே, நம்மளை மற்றவர்கள் குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கும் குறை சொல்லுகிறதுக்கும் நம்மளை பகைக்கிறதுக்கும் எந்த ரீசனுமே வேண்டாம். நீங்கள் அன்புள்ளவர்களாக இருந்தால் பகைப்பான், பரிசுத்தம் உள்ளவர்களாக இருந்தால் பகைப்பான், நீங்கள் தேவனுக்கு பிரியமான வழிகளில் நடந்தால் பகைப்பான். இதே இது அந்த உலகம் ஒரு குடிகாரனை பகைக்குதான் பாருங்க, பகைக்காது. ஒரு கொலைகாரனை பகைக்குதான் பாருங்க, பகைக்காது. ஏன்னா அவன் வெட்டியே போடுவான். எதற்காக சொல்கிறேன், நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த உலகம் நமது ஆதி தகப்பனாகிய ஆதாம் மூலமாய் பிசாசுக்கு விற்கப்பட்டு விட்டது. ஆதாம் செய்த பாவத்தின் நிமித்தம் தேவன் இந்த பூமியை சபித்தார் அப்படின்னு பார்க்கிறோம். சபிக்கப்பட்ட பூமியில தான் நீங்களும் நானும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா ஆபிரகாமின் கீழ்ப்படிதலின் நிமித்தமாக இந்த சபிக்கப்பட்ட பூமியில ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியை வைத்திருக்கிறார். அதுதான் நீங்களும் நானும். இப்ப கவனிங்க, ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாகிய நாம் சபிக்கப்பட்ட பூமியில வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுனால இந்த உலகம் உங்களை காரணம் இல்லாமல் பகைக்கும். அப்படியானால் நீங்களும் நானும் தேவனுக்குள் நிலைத்திருந்தால் மட்டுமே ஒரு வெற்றி உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து நமது ஆத்துமாவை காத்து பரலோகத்துக்கு போய் சேர முடியும். அதனால தான் ஆண்டவர் ஒரு கன்னத்தில் அடித்தா மறு கன்னத்தை காட்டினார். இல்லை நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு நம்ம வீம்பு பிடிச்சோம் அப்படின்னா நம்முடைய சாட்சி இழந்து போவோம், தேவனுடைய அன்பை இழந்து போவோம், நம்மளை குறித்த தேவ சித்தத்தை இழந்து போவோம், நம்ம மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் மாறிவிடுவோம். இந்த செய்தியில நான் உங்களுக்கு சொல்ல வருகிற கருத்து என்னன்னா, நீங்க வேலை பார்க்குற இடத்துல, படிக்கிற இடத்துல, நீங்க வசிக்கிற இடத்துல, நீங்க பிரயாணம் பண்ணுகிற இடத்துல காரணமே இல்லாமல் உங்களை பகைக்கிற மனிதர்கள் இருந்தால் நீங்க பொறுமையா கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் அன்போடு அமைதலாய் செல்லுவதற்கு உங்களுக்கு புத்தி சொல்றேன். ஏன் அப்படின்னா, நம்முடைய ஆத்துமாவை நாம் காத்துக்கொள்ள வேண்டும், நம்முடைய ஸ்தானத்தை காத்துக்கொள்ள வேண்டும். பாருங்க, இயேசு கிறிஸ்துவை ஒருத்தன் முகத்துல காரி துப்புறான். செத்தவனை உயிரோடு எழுப்ப தெரிஞ்ச இயேசு கிறிஸ்துக்கு செத்து போன அவனை ஒரு வார்த்தை சொல்ல முடியாதா?
கவனிச்சு பாருங்க. பேதுருட்ட வந்து அனனியாவும் சப்பீராலும் பொய் சொல்கிறாங்க, நிலத்தை இவ்வளவுக்கு தான் வித்தோன்னு. ரெண்டு பேரும் செத்துட்டாங்க. அப்போ இயேசு கிறிஸ்துவினுடைய கன்னத்தில் அடித்தவொடனே அப்படி திரும்பி பார்த்தாருன்னா அவன் கை விளங்குமா? ஆனால் கர்த்தர் என்ன பண்ணுறாரு? பழி வாங்கலை, அன்பாய் பொறுமையாய் பாவிகளை ரட்சிக்க தான் நான் வந்தேன், தண்டனை கொடுக்க வரலைங்கிறத நிரூபிக்கிறார். அதே போலதான் அந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகம் முகாந்திரம் இல்லாமல் பகைக்கும் பொழுது அன்பாயிருக்க பொறுமையாயிருக்க வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? பரலோகத்தின் தேவனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில் உமது சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். தகப்பனே, நாங்கள் குறைவுள்ளவர்கள், நாங்கள் பலவீனமானவர்கள், நாங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் இருந்து தேவன் எங்களுக்கு வைத்திருக்கிற ஸ்தானத்தை இழந்து விடாதபடி உமது பரிசுத்த முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிருப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய நாமம் அதிசயமான, அந்த அதிசயமான நாமம் எங்களை நிதானமான பாதையில நடத்தி உங்கள் ராஜ்யத்தை கட்ட, உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு ஒத்தாசை அனுப்ப வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.